அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் மலை உத்தரவு வாக்கின்படி கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயலாக பார்க்கப்படுவது அப்படின்னு சொன்னால் சிவன்மலை சுவாமி சுப்பிரமணிய ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன்மலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோவிலில் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குங்க. அதுதான் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு பெட்டி கிடையாது. முருகப்பெருமானே நேரடியாக பக்தரினுடைய கனவுல காட்சி தந்து குறிப்பான ஒரு பொருளை உணர்த்துவார். அந்த பொருளானது இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். மற்றொரு பக்தரினுடைய கனவுல வர வரைக்கும் அந்த பொருள் வந்து அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வருங்க. இவ்வாறு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொருளுக்கு அப்படின்னு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பெட்டியில மாற்றி வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அவ்வப்போது காலநிலைக்கு ஏற்றவாறு இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மாதங்களுக்கு பிறகு தற்போது வந்து ஒரு பொருள் மாற்றப்பட்டிருக்கிறதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் நீர் வைத்து பூஜிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடல் நீர் அப்படின்றது ஒரு புறம் மக்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய அளவில் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா ஏதேனும் நன்மை நடக்குமா அப்படின்ற ஒரு ஆவலும் எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில எழுந்து வந்துட்டு இருக்கு. ஒரு தரப்பினர் மத்தியில அச்சம் இருந்தாலும் மற்றொரு தரப்பினர் மத்தியில வந்து ஒரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்க்கும் பொழுது இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து இந்த மாற்றப்பட்ட முருகப்பெருமான் பக்தருடைய கனவுல வந்து மாற்றி வைக்கப்பட்ட அந்த பொருளினுடைய நேரத்தில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் ஜோதிட ரீதியா மகத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெளிப்பட ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலநிலைக்கு ஏற்றவாறு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து மாற்றங்கள் உருவாகவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசியில ஒன்றான கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன தாக்கங்கள், என்னென்ன விஷயங்கள்ல ஏற்பட போகிறது, அதிலும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த மாற்றப்பட்ட பொருளின் காரணமா ஏதேனும் விபரீதம் ஏற்படுமா, இயற்கை சீற்றம் ஏற்படுமா, அல்லது வேறு ஏதேனும் நன்மைகள் நடைபெற போகிறதா, மனிதர்களுடைய வாழ்க்கையில இந்த தாக்கம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தின முழுமையான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில ஏற்ற தாழ்வுகளை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கூட நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சின்னதா ஒரு கால தாமதம் ஆகுமே தவிர்த்து அது பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் முழுவதும் தங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்பட போகிறதுங்க. அதே மாதிரி உழைப்பு அதிகமாக இருக்கிறதுனால வருவாயும் அதிகரிக்க செய்வதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. உபரி வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வராது அப்படின்னு நினைச்ச பணம் தங்களுடைய கைக்கு வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியான பயணங்கள் செல்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. கோவில் திருப்பணிகளை மேற்கொள்வீங்க. ஆன்மீகம் சுற்றுலா செல்வதற்குண்டான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. அதே நேரம் தங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுறது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுறது நல்லது. அதே சமயம் உங்களுடைய பேச்சிலையும் வேகம் இருக்க செய்யும். எல்லா விதத்திலையுமே நன்மை உண்டாக பெறுவீங்க. மன தைரியம் வருங்க. எதையுமே துணிச்சலாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து திருப்திகரமாகவே இருக்க பெறும். அந்நிய நபர்களிடம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க அதிக உழைப்பின் மூலமா லாபம் கிடைக்க பெறுவாங்க. பொருளாதாரம் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையையும் கூடுதல் உழைப்பின் மூலமா செய்து முடிக்க வேண்டியதாகவும் இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த தகவல்களும் நல்ல தகவலாகவே இருக்கும். அவசரத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதரர் வழியில உதவியை எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு எதிர்ப்புகள் நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு நெருக்கடியான நேரத்துல எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவும் அப்படின்னும் சொல்லலாம். தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலகட்டத்துல மனதுல இருந்த சோர்வுகள் நீங்கி உற்சாகம் உண்டாக பெறுவீங்க. எதிர்பார்த்த தகவல் சாதகமாகவே இருக்கும். பணவரத்து கூடும். நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிக பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களையும் பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து தங்களுக்கு சந்தோஷமான செய்திகளும் வந்து சேரும். படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாகவே இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. மனதுல உற்சாகம் ஏற்படுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கலாம். மனதுல இருந்த பயம் நீங்கி துணிவுகளும் உண்டாக பெறுவீங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாகவே மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். பண வரத்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கையாகவே இருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க செய்தொழில முன்னேற்றத்தையும் காண்பாங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். வாக்குவன்மையால எதையுமே சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. திறமை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி திட்டமிட்டபடி செயலாற்றுவதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க.
குடும்ப தலைவிகள், பெண்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறை காட்டி அவர்களினுடைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பாடுபடுவீங்க. தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தங்களை பாதிக்க செய்யாது அப்படின்னும் சொல்லலாம். சக பணியாளர்கள், சக ஊழியர்களிடம் வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் இருக்கிறது தேவையற்ற பகையை வந்து ஏற்படுத்தாமல் இருக்குங்க. ஏற்ற தாழ்வென பார்க்காம அவர்களுடன் சுமூகமாக பழகி வர்றதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க மளிகை கடை வச்சிருக்கீங்க, சின்ன சின்ன பழக்கடை வச்சிருக்கீங்க, காய்கறி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல அந்த வியாபாரத்துல ஈடுபடுறவங்களுக்கு லாபம் உயர வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் தங்கள் கொள்முதலை பெருக்கவும் செய்வாங்க. இதன் காரணமா தங்களுக்கு சேமிப்பும் அதிகரிக்க செய்யலாம். அதே சமயம் கணவன் மனைவி இணைந்து செயல்பட்டு குடும்ப நலனுக்கு பாடுபடுவாங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால சிக்கன நடவடிக்கையை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய திறமையை அதிகரிக்க ஒரு சிலர் கூத்துப்பட்டறையில சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சம்பளம் சரிவர வராம, அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம் இனி மாத ஆரம்பத்திலேயே கிடைக்கப்பெறுவீங்க. தேவையற்ற கால விரயத்தை அது தவிர்க்கவும் செய்யும். காரணம், தங்களுக்கு அடிக்கடி மறதி வந்தும் போகலாம். தங்கள் வேலைகளை டைரியில எழுதி வைத்து கொண்டு திட்டமிட்டு செயல்படுவது அவசியங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்தவாறு தங்களுடைய வருவாயில வந்து ஏற்ற தாழ்வுகள் இருக்க பெறலாம். இதுவரைக்கும் சேர்த்து வைத்த நகை சீட்டில் தங்களுக்கு புதிய நகை வாங்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. வாகனம் ஓட்டும் போது பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மார்க்கெட்டிங் பிரிவில் வேலை செய்யக்கூடியவங்க நீண்ட நாட்களாக தாங்கள் கேட்ட சில முக்கியமான சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. கவலை வேண்டாங்க, இந்த காலம் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது அப்படின்னும் சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா தங்களிடம் வியாபாரிகள் கடன் கேட்பாங்க. கொடுத்து விட்டு பின்பு வருந்துவதை விட கொடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. பணம் தேவைக்கு ஏற்ப இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். மாமியார் மருமகள் உறவு நன்றாகவே இருக்கும். உறவினர்கள் விருந்தினர்கள் வருகை ஏற்பட்டு மகிழ்ச்சியும் அதிகரிக்கலாம். இந்த காலம் தங்கள் கனவு பழிக்க கூட செய்யலாங்க. அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவதற்கு முன்பாக முழுமையாக கவனமா படிச்சுட்டு கையெழுத்திடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சோம்பேறித்தனம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதனால கூடுமான வரைக்கும் சோம்பேறித்தனத்தை புறக்கணிக்க பாருங்க.